அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதய ஆரோக்கியத்திற்கான உணவு முறைகள். இது எதை பேஸ் பண்ணால், தி சைனா ஸ்டடின்ற ஒரு புக்கை பேஸ் பண்ணி. இது கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன்னா வந்து இது உங்களுடைய இதயத்திற்கும் உடல் நலத்திற்கும் ரொம்ப முக்கியம். அதை கேட்டுட்டு மற்றவங்களுக்கும் பகிர்ந்துருங்க. இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தி சைனா ஸ்டடின்ற புக்கு எதை பற்றி, அது யார் பண்ணது? தி சைனா ஸ்டடி வந்து மிகப்பெரிய ஊட்டச்சத்து ஆய்வு. டாக்டர் T. Colin Campbell, அவர் வந்து நியூயார்க் அமெரிக்காவில் இருப்பவர். அவர் வந்து நடத்தின மிகப்பெரிய ஊட்டச்சத்து ஆய்வு. அந்த ஆய்வில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கிராமப்புற சீனாவில் உள்ள மக்கள் எப்படி சாப்பிட்றாங்க, அவங்க எல்லாமே வந்து தாவர உணவு வகைகள், அதாவது சைவம். அது மேற்கத்திய நாடுகளில் உள்ள விலங்கு உணவு முறைகள், அசைவம். அது எப்படி அந்த உணவு முறைகள் நோயோட தொடர்புடையது அப்படின்றத பற்றியான மிகப்பெரிய ஆய்வு. அதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, தாவர அடிப்படையிலான உணவு முறைகள் வந்து இதய நோயை தடுக்கின்றன. அந்த சைவ உணவு சாப்பிட்றவங்க வந்து ஹார்ட் டிசீஸ், இது இதய நோய் வந்து கம்மி. இன்னொன்று வந்து அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு, அசைவம்னா இறைச்சி, பால் மற்றும் முட்டைகள், இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா வந்து கொலஸ்ட்ரால், அப்புறம் அதர் இன்ஃப்ளமேஷன் அதெல்லாம் பண்ணி இந்த இரத்த நாளங்களை தடிப்பாயிருது. பிறகு அதனால வந்து இரத்த தமனிகள் மூலமாக இரத்த ஓட்டத்தை வந்து கம்மி பண்ணும், கடைசியில் ஸ்டாப் பண்ணிடும். அதனால தான் மாரடைப்பு வருது. அடுத்த கொஸ்டின், உணவு முறையால் வந்து இதய நோயை குணப்படுத்த முடியுமா? டாக்டர் கால்டுவெல் எஸ்எல் ஸ்டைன் அப்படின்ற ஒரு இன்னொரு இன்னொருத்தரோட ஆராய்ச்சி. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, தாவர அடிப்படையிலான உணவு, அதாவது சைவ உணவு தொண்ணூறு சதவீதத்துக்கான தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான நோயாளிகள் வந்து தம் கொரோனரி தமனி, அதாவது கொரோனரி ஆர்டரி டிசீஸை வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காரு. இந்த தாவர உணவு வகைகள், சைவ உணவு வகைகள் இரத்த நாளங்களின் நெகிழ்வு தன்மையை மேம்படுத்துகின்றன. அசைவ உணவு என்ன பண்ணுதுன்னா வந்து பிளட் வெசலை, அது இரத்த நாளங்களை வந்து ஸ்டிஃப் பண்ணிடுது. அதனால வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது. அப்புறம் வந்து அந்த அது இரத்த நாளங்கள் வந்து குறுகியா இருக்குது, குறுகிய சிறுசாக போயிடுறது. அப்புறம் அதில் பிளாக்கேஜும் வந்துடுறது.
சரி, இதோட அறிவியல் ஏன் அந்த மாதிரி நடக்குது? அதில் ரெண்டு கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல போகிறோம். ஒன்று, விலங்கு பொருட்கள் எவ்வாறு இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கின்றன. இன்னொன்று வந்து தாவர உணவுகள் எப்படி இதயத்தை பாதுகாக்கின்றன அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து எப்படி சைவ உணவுகள் வந்து இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கின்றன. நம்பர் ஒன் வந்து சைவ அசைவ உணவு முறைகளில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், நிறைவுற்ற கொழுப்புகள் இருக்கும், மற்றும் கொலஸ்ட்ரால். அந்த ரெண்டுமே வந்து அத்திரோஸ்க்ளோரோசிஸ் அப்படின்ற ஒரு செருமன் ஃபார்ம் பண்ணுறதுக்காக உள்ளுக்க த ரத்த நாளங்களுக்குள்ள ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஊக்குவிக்கும். ரெண்டாவது வந்து இந்த சை அசைவ உணவு வகைகளில் வந்து அரக்கிடானிக் ஆக்சிட் அப்படின்னு ஒன்று, அரக்கிடானிக் அமிலம் இருக்கும். அது இறைச்சியிலையும் உண்டு, முட்டை கருக்களிலும் உண்டு. அது என்ன பண்ணும்னா இன்ஃப்ளமேஷனை காஸ் பண்ணும், அதாவது இரத்த நாளங்களில் வீக்கத்தை தூண்டும். மூணாவது இன்னொரு சேர்மம் இருக்குது, அது பேர் டி மாவோ, ட்ரை மெத்திலமின் என் ஆக்சைடு அப்படின்ட்டு. அசைவ ச சாப்பாடு சாப்பிட்றதுனால குடல் உள்ள பாக்டீரியாக்கள் இந்த மாதிரி டிஎம்ஓவை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அது வந்து தமனிகளை சேதப்படுத்துகிறது, ஆர்டரிஸை சேதப்படுத்துகிறது. சரி, தாவர உணவுகள் எப்படி இதயத்தை பாதுகாக்கின்றன? மூணே மூணு. நார்ச்சத்து, தாவர உணவுகளில் நார்ச்சத்து இருக்கும், ஃபைபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பித்த அமிலங்களுடன் சேர்ந்து கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது. கொலஸ்ட்ரால்ன்றது பேட், இது கெட்ட கொழுப்பு. ரெண்டாவது வந்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. பெர்ரி, கீரைகள், நட்ஸ்கள், அதில் பாலிஃபீனால்ஸ், அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா வந்து எல்டிஎல், இந்த கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு வந்து கம்மி பண்ணிடும். மூணாவது வந்து தாவர உணவு வகைகள், சைவ உணவு வகைகளில் வந்து நைட்ரேட்ஸ் இருக்கும். அந்த நைட்ரேட்ஸ் எதுல பீட்ரூட், இலை காய்கறிகள், அது வந்து என்ன பண்ணுன்னா ரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தும். சரி, இப்போ என்னென்ன தாவர உணவு வகைகள் வந்து இதயத்திற்கு நல்லது? ஒரு ஆறு வகையானதை பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து முழு தானியங்கள். முழு தானியங்கள்னா என்ன? பதப்படுத்தப்படாத நார்ச்சத்து நிறைந்தவை, ஃபைபர் உள்ள அன்ப்ராசஸ்ட் கிரைன்ஸ் பேர். அதில் சிறந்த தேர்வுனா வந்து ஓட்ஸ், குயினோவா, பழுப்பு அரிசி, பார்லி, முழு கோதுமை, இதெல்லாம் வந்து உடலுக்கு நல்லது. என்னென்ன தவிர்க்க வேண்டியதுன்னா வந்து வெள்ளை ரொட்டி, வெள்ளை ரைஸ், வெள்ளை அரிசி, சுத்திகரிக்கப்பட்ட பேஸ்ட்ரீஸ். பேஸ்ட்ரீஸில் வந்து கார்போஹைட்ரேட்டு நல்லதில்லை, அதோடு அதில் நிறைய சர்க்கரையும் இருக்கும். ரெண்டாவது வகை என்னென்னா பருப்பு வகைகள். அதுலேயும் புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தவைன்னு இருக்குது. அதில் சிறந்த தேர்வுகள்னா வந்து பருப்பு, கொண்டைக்கடலை, கருப்பு பீன்ஸ், எடமாமே, டெம்பே. அதோட நன்மைகள் என்னென்னா இது வந்து எல்டிஎல், இந்த கெட்ட கொழுப்பை வந்து கம்மி பண்ணும், இரத்த சர்க்கரையை வந்து நிலைப்படுத்தும், அடுத்து வந்து வீக்கத்தை கம்மி பண்ணும். பருப்பு வகைகள் ரொம்ப முக்கியம். மூணாவது வந்து காய்கறி, குறிப்பாக இலை காய்கறிகள். அதில் முக்கியமானது என்னென்னா கீரை, கேலை, ப்ராக்கலி, பிரசல் ஸ்ப்ரவுட்ஸ், பீட்ரூட், இதெல்லாம் வந்து நன்மை பயக்கக்கூடிய காய்கறிகள். அது எப்படி உதவுனா வந்து அதில் வந்து நைட்ரேட்ஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. மூணாவது வகைகள் பழங்கள். இதயத்தை பாதுகாக்கும் சேர்மங்கள் அதில் நிறைய இருக்குது. அதில் சிறந்த தேர்வுகள்னா பெர்ரிஸ். பெர்ரிஸ்லேயே ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ஆப்பிள், மாதுளை, சிட்ரஸ் பழம். சிட்ரஸ் பழம்னா அந்த புளிப்பாக இருக்க பழம். இதெல்லாம் முக்கிய நன்மைகள் என்னென்னா பிளாவனாய்ட்ஸ்ன்ற ஒரு சேர்மம் இருக்கும். அது தாமன் இது ஆர்ட்ரிஸோட ஸ்டிஃப்னஸ் வந்து கம்மி பண்ணிடும். அஞ்சாவது வந்து நட்ஸ் மற்றும் விதைகள். சிறந்த தேர்வுகள் இதில் வந்து பாதாம், ஆல்மண்ட்ஸ், வால்நட், ஆலி விதை, சியா விதை, இதெல்லாம் வந்து நல்ல நட்ஸ். இதில் முக்கியமானது என்னென்னா இதில் எல்லாத்துலேயும் அதிக கேலரிகள் இருக்கும். அதனால் வந்து நிறைய சாப்பிடக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவு டெய்லி சாப்பிட்டா போதும். கடைசியாக ஆரோக்கியமான கொழுப்புகள். அதில் வந்து சிறந்த தேர்வுன்னு பார்த்தா எக்ஸ்ட்ரா விர்ஜின் ஆலிவ் எண்ணெய், இன்னொன்று வந்து அவகாடோ. எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் எண்ணெய் சாப்பிடும்போது ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் பெர் டே, ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்டா போதும். இதில் தவிர்க்க வேண்டியது என்னென்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகம், நிறைவுற்ற கொழுப்புகள் அதிகம். அது இதயத்திற்கு நல்லது அல்ல. இன்னொன்று தவிர்க்க வேண்டியது வந்து மார்கரேட். ஸோ அடுத்து வந்து இதய ஆரோக்கியத்திற்காக தவிர்க்க வேண்டிய உணவுகள். முக்கியமான தேவையான உணவுகளை பற்றி பேசணும். இப்போ தவிர்க்க வேண்டிய உணவுகள் ஒன்று வந்து சிவப்பு மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், red meat and processed meats. ஏன் தவிர்க்கணும்னா வந்து அதில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகம், நிறைவுற்ற கொழுப்பு அதிகம், ஹீம் இரும்பு அதிகம், அப்புறம் டீ மாவோ அதெல்லாம் வந்து இரத்த நாளங்களுக்கு நன்மை பயக்காது. இது எதெல்லாம் இருக்கும்னா வந்து மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, பன்றி இறைச்சி துண்டுகள், பேக்கன், தொத்தி இறைச்சி இல்லைன்னா சாசேஜ், இல்லைன்னா டெலி மீட்ஸ். இது எல்லாத்துலேயும் வந்து இது எல்லாத்துலேயும் வந்து இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அது இதயத்திற்கு நன்மை பயக்காது. ரெண்டாவது வந்து பால் பொருட்கள். இதை ஏன் தவிர்க்கணும்னா அதில் வந்து கேசின் புரோட்டீன், கேசின் புரதம், அப்புறம் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், நிறைவுற்ற கொழுப்புகள், அது எல்லாமே வந்து வீக்கத்தை அதிகரிக்கின்றன. அது எதெல்லாம் இருக்கும்? சீஸ், பால், வெண்ணெய், அப்புறம் க்ரீம், முட்டை, அது குறிப்பாக அந்த மஞ்சள் கருவில் உள்ளது. அதையும் கட்டுப்படுத்தணும்னா அதில் கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கும், அரக்கிடானிக் ஆசிட், அரக்கிடானிக் அமிலம் அதிகம் இருக்கும். நாலாவது வந்து சுத்திகரிக்கப்பட்டு பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ். அதை ஏன் சாப்பிடணும்னா, அதை ஏன் தவிர்க்கணும்னா வந்து அது எல்லாமே வந்து இரத்த சர்க்கரையை அதிகமாக்கும், அதோட ட்ரைகிளிசரைடு லெவலையும் அதிகமாக்கும். ரெண்டுமே இதயத்திற்கும் இரத்த நாளங்களுக்கும் நன்மை பயக்காது. அது எதெல்லாம் இருக்குது? வெள்ளை ரொட்டி, பேஸ்ட்ரீஸ், சர்க்கரை கலந்த தானியங்கள், சிப்ஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் தவிர்க்க வேணும். கடைசியாக அதிக உப்பு மற்றும் சர்க்கரை பானங்கள், அதையும் ஏன் கட்டுப்படுத்தணும்னா இரத்த அழுத்தத்தை அதிகரி, நம்பர் ஒன்று வந்து ரத் பிளட் ப்ரெஷர் அதிகமாக்கும். அப்புறம் வந்து கொழுப்பு நிறைந்த கல்லூ இது கல்லீரல், அதுக்கு பேர் வந்து நான் ஃபேட்டி ஸ்டேட்டோசிஸ் அப்படின்ட்டு, அது வந்து கல்லீரலையும் பாதிக்கும். அதுக்கு மாற்று என்ன? மூலிகைகள், masala, infused water, green tea. இது வந்து நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் சாப்பிட்லாம். சர்க்கரை பானங்களை தவிர்க்கணும், அதிக உப்புள்ள பானங்களை தவிர்க்கணும். அடுத்து நம்ம என்ன பேச போகிறோம்னா வந்து இதே நோய் ஒரு ஏழு நாள் உணவு திட்டம். என்னென்னது வந்து காலையில் சாப்பிட்லாம், என்னென்ன மதியம் சாப்பிட்லாம், என்னென்ன ராத்திரி சாப்பிட்லாம். காலை உணவு வந்து ஆளி விதை, வாழைப்பழம், சின்னமன் கலந்த ஓட்ஸ். மதிய உணவு வந்து முழு தானிய ரொட்டி, ப்ராசஸ்ட் கிடையாது, முழு தானிய ரொட்டி, கீரை சாலட், அதோட பருப்பு சூப். ராத்திரி பிராக்கலி, பழுப்பு அரிசி, ஒயிட் ரைஸ் கிடையாது, பழுப்பு அரிசி, டர்மரிக் கலந்த டோஃபு பொரியல். அடுத்த நாள் காலை உணவு வந்து பாதாம் பால், ஆல்மண்ட் மில்க், பெர்ரி பழங்கள் கலந்த சியா புடிங். மதிய மதியத்துக்கு வந்து அவகாடோ, முளைகட்டிய கொண்டைக்கடலை, சாலட் ரேப், அந்த மாதிரி. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தாவர உணவு வகைகள், எல்லாமே வந்து உடலுக்கு நல்லது. ராத்திரியில் என்ன சாப்பிடணும்னா கொயினோவா, கருப்பு பீன்ஸ் கலந்த கருப்பு பீன்ஸ் அடைத்த குடை மிளகாய் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி நாள் மூணு முதல் ஏழு வரை தாவர அடிப்படையிலான உணவுகள் தயாரித்து அதையே சாப்பிட பழகிக்கங்க. ஒரே இதை சாப்பிட வேணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அதுக்குள்ளே வந்து சர்க்குலேட் பண்ணிக்கலாம், மாற்றி மாற்றி சாப்பிடணும். சரி, அடுத்து வந்து இதய ஆரோக்கியத்திற்கு விரைவான எளிதா எளிதான சமையல் குறிப்புகள். ஒன்று வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும் ஸ்மூதி. அதில் என்ன வேணும்னா வந்து ஒரு கப் கீரை, பாதி வாழைப்பழம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆளி விதை, ஒரு கப் பாதாம் பால், பாதி கப் அரை கப் ப்ளூபெர்ரி. இது எல்லாத்தையும் கலந்து பருகலாம். ரெண்டாவது வந்து லென்டில் ஸ்டூ, அதுவும் ரொம்ப நல்லது. அதுக்கு என்னென்ன வேணும்னா ஒரு கப் பருப்பு, ரெண்டு கேரட் நறுக்கியது, ஒரு வெங்காயம் அதை டைஸ் பண்ணது, மூணாவது வந்து மூணு பூண்டு பற்கள், த்ரீ கார்லிக் கிளவுஸ், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் டர்மரிக் மஞ்சள், நாலு கப் வெஜிடபிள் பிராத். இது எல்லாத்தையும் கலக்கி முப்பது நிமிஷம் வேக வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்மால் இது வந்து உடலுக்கு நல்லது, எளிமையாகவும் நீங்கள் பண்ணிடலாம், விலையும் கம்மி. இந்த தாவர உணவுகள் சாப்பிட்றதுனால சில நேரங்களில் சப்ளிமெண்ட் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கும். ஒன்று வந்து வைட்டமின் பி டுவெல். தாவர உணவுகளில் வந்து வைட்டமின் பி டுவெல் கம்மியாக இருக்கும். அதனால் சம் வைட்டமின் பி டுவெல் மாத்திரைகள் சாப்பிடுவது நல்லது. அதில் ஹோமோசிஸ்டின் மெட்டாபலிசத்துக்கு வந்து அது வந்து இம்பார்ட்டண்ட். ரெண்டாவது வந்து ஒமேகா த்ரீ. ஒமேகா த்ரீ வந்து உங்களுக்கு தெரியும், மீன் எண்ணெய் மீன்களில் வந்து அதிகம் உண்டு. அதில் வந்து டிஹெச்ஏ இபி என்ற ரெண்டு மூலக்கூறு இருக்கும். அது வந்து இதயத்திற்கு நல்லது, இதய நாளங்களுக்கு நல்லது, மூளைக்கு நல்லது. அதனால வந்து அந்த சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மூணாவது வந்து வைட்டமின் டி, சூரிய ஒளி குறைவாக இருந்தால். ஏன்னா வைட்டமின் டி கம்மியாக இருந்தால் கம்மியாக இருக்கும்போது இதய நோய் அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நாலாவது வந்து மேக்னீசியம். மெக்னீசியம் வந்து நார்மலாக இருக்கும். ஏன்னா வந்து அது ரத்த அழுத்தத்தோட தொடர்புடையது. அது எதில் இருக்குது? பூசணி விதைகள், பாதாம், ஆல்மண்ட், இலைக்கீரைகள்.
சரி, இதய ஆரோக்கியத்திற்கான உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை குறிப்புகள். ஒன்று வந்து ஏரோபிக் எக்ஸசைஸ், ஏரோபிக் உடற்பயிற்சி தினமும் முப்பது நிமிஷம் போகலாம். என்னென்ன? நடைப்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் நீச்சல், ஸ்விம்மிங். ரெண்டாவது வந்து வலிமை பயிற்சி, வாரத்திற்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை. இது என்ன பண்ணுது? இது ரத்த ஓட்டம் மற்றும் மெட்டாபாலிசத்தை வந்து ஹெல்ப் பண்ணுது. மூணாவது மன அழுத்த மேலாண்மை, தியானம், ஆழ்ந்த சுவாசம், யோகா, இதெல்லாம் ரொட்டீனாக வந்து பண்ண ஆரம்பிக்குங்க. இந்த தியானம், ஆழ்ந்த சுவாசம், யோகாலாம் என்ன பண்ணுன்னா பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணும், உங்கள்கிட்ட ஸ்ட்ரெஸ் ரிடக்ஷன் பண்ணும், சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். நாலாவது வந்து புகைப்பிடித்தல் மற்றும் அதிகப்படியான மது. இரண்டுமே உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா அது அதை கடைபிடிக்காதீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி இருந்ததுன்னா விட்டுருங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து இரத்த நாளங்களை சேதப்படுத்துகின்றன. ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் வந்துடும், இருதய நோய் வந்துடும். சரி, எப்படி முன்னேற்றம் என்று மருத்துவ பரிசோதனைகள் என்னென்ன பண்ணணும்? முக்கியமான மூணு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து எல்டிஎல் கொலஸ்ட்ராலை வந்து நூறுக்கு கீழே வச்சுக்கிறதுக்கு பார்க்கணும். நீங்கள் செக் பண்ணும்போது எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கா? நல்ல கொலஸ்ட்ரால் பேர் ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால், அது அதிகமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம், அது நூற்றி இருபதுக்கு எண்பதுக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மூணாவது வந்து ஹீமோகுளோபின் ஏ ஒன் சி, அதையும் அஞ்சு புள்ளி ஏழுக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதுக்கு அதிகமாக போனால் வந்து அது வந்து இதய அபாயங்களை அதிகப்படுத்தும். சரி, எப்போ வந்து டாக்டர் பார்க்கணும்? இப்போ உணவு முறை பண்ணுறீங்க, அப்புறம் வந்து வாழ்க்கை முறையும் மாற்றிட்டீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்ததுன்னா டாக்டர் போய் பாருங்கள். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து தாவர அடிப்படையிலான உணவு முறை குழுக்கள் அப்படி இருந்ததுன்னா அதில் சேருங்க. ஒவ்வொருத்தரோட என்னென்ன பண்ணுறாங்க அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நிறைய உண்டு. அந்த மாதிரி குழுக்கள் இல்லைன்னா ஒரு குழுக்கள் ரெடி பண்ணுங்க. இப்போ நாலஞ்சு பேர் பண்ணீங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு நாளைக்கு ஒரு தாவர அடிப்படையிலான உணவு, அதாவது ஒரு சைவ உணவு வந்து சாப்பிட தொடங்குங்க. அப்புறம் இதெல்லாம் பண்ணும்போதும் அதோட எஃபெக்ட் என்னன்னு பார்க்கணும். உங்களுக்கு எனர்ஜி அதிகமாக இருக்கா, எடை நல்லா இருக்கா, மற்றபடி வந்து இந்த லேப் டெஸ்டிங் நீங்கள் பண்ணுறீங்களா, அந்த ஹீமோகுளோபின் ஏ ஒன் சி, blood pressure, L D L level அதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கான்னு பார்க்கணும். இது பண்ணுறதுனாலே அது எல்லாமே நல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் என்ன பண்ணாலும் அதுக்கான முடிவு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டே இருக்கணும். கடைசியாக உணவே மருந்து. முழுமையான தாவர அடிப்படையிலான உணவு முறை வந்து இதய நோயை தடுக்கிறது மாத்திரம் கிடையாது, ஆரோக்கியமான வாழ்வை பின்பற்றுவதாகும். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எங்களோட நோக்கம் என்னன்னா வந்து ஆராய்ச்சி முடிவுகளில் வந்திருக்கும் செய்திகளை வந்து மக்களுக்கு எல்லாமே வந்து கொண்டு போய் சேர்க்கிறது. அதுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா எங்களோட முயற்சிகள் நல்லாவே பயனளிக்கும். வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் பார்ப்போம்.